Welcome to Kerala lottery guessing. நேற்று நம்ம என்ன சொன்னோமோ அதான் நடந்திருக்கு. நேற்று என்ன சொன்னேன், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குங்க, ஆனால் அந்த இடத்துல ஜீரோ இருக்குது. நேற்று யாராவது ஆல் போர்டு பார்க்காம இருந்தால் சொல்லுங்கள். நம்ம தெளிவாக என்ன சொன்னோம் இல்லைங்க, கண்டிப்பாக வந்து நம்ம தொடர்ந்து நமக்கு என்ன பண்ணாங்க, இந்த ஜீரோ வச்சு வச்சு ஆடிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக நமக்கு ஜீரோ வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நேற்று சொன்னோம். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் ஒரு நம்பர் தான் கொடுக்க போகிறேன், அஞ்சாம் நம்பர் மட்டும் தான் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு ஜீரோ இருந்தால் நீங்கள் யாராவது எடுக்கிறதா எடுங்க, அது நாளைக்கு கொஞ்சம் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள் அப்படின்னு நேற்று ஓப்பனாக சொல்லியிருந்தோம். நீங்கள் வேணால் எடுத்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு நம்பருமே எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க. அதனால தாங்க நம்ம ரெண்டு நம்பரை சேர்த்த மாதிரி கொடுக்க முடியாதுங்கிறதால யாருக்காச்சும் ஜீரோ கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதாங்க. பாருங்கள், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, ரெண்டு நம்பரை பி போர்டு ரொம்ப சூப்பராக வரும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோமா, அதே தான் நடந்துச்சு. சரிங்களா? நம்ம வந்து நம்ம என்ன நினச்சோம், ஏ போர்டில் வந்தால் ஏ போர்டில் நமக்கு ஜீரோ வரணும் அல்லது அஞ்சு வரணும் இல்லையா? எனக்கு வந்து ஜீரோ விட அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நம்ம கொடுத்தோம். ஆனால் அது அப்படியே தப்பாலாம் ஒன்றும் கிடையாது, அப்படியே வந்து அப்படியே பவர் அப்படியே ஜீரோ மாதிரி அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் வராமல் இருந்துச்சா, வந்துச்சு. அப்போ அஞ்சாம் நம்பரும் நமக்கு இந்த இடத்துல இருக்குது, இல்லாமல் நமக்கு இல்லை. அப்போ நமக்கு என்ன வந்துச்சுன்னா ஜீரோ பதினஞ்சுங்கிற நம்பர் வந்து அதனால அஞ்சாம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஒரு நம்பர் மட்டுமே வந்திருந்தால் கூட நம்ம ஓகே, நம்ம சொன்னது நம்ம ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. அதனால தான் நம்ம தான் சொல்கிறோம், கண்டிப்பாக அதுதான் ஆடுவாங்க, அது எதுவும் மீறி ஆட மாட்டாங்க. நம்ம அதை ஓப்பனாக சொல்கிறோமே, ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா நேற்று நீங்கள் யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காம இருந்தால் சொல்லுங்கள். நான் வந்து சொன்னால் அருமையாக வந்து ஜீரோக்கான வாய்ப்புகள் பெஸ்ட்டாக இருக்குது. தயவுசெய்து யாராவது எடுக்கிற கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நம்பரும் கொண்டு வரது வந்து எனக்கு ஒரு சில நம்பர் டவுட்டில் இருந்தால் அதை ஓப்பனாக சொல்லிடுவேன். நான் சொல்லாமல் இல்லை, நேற்று அப்படி தான் சொல்லியிருந்தேன். நேற்று வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோக்கான வாய்ப்புகள் மெயினாக இருக்குங்க. நான் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதா ஐடியா பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு ரெண்டு நம்பர் மேலே டவுட் இருக்கிறதுனால நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். எனக்கு ரெண்டு நம்பர் மேலேயே டவுட்டு இருக்குது அப்படிங்கிறத ஓப்பனாக நேற்று வீடியோவில் ஆல் போர்டு சொல்லியிருந்தேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக சொன்னேன். இப்படி தான் எனக்கு ரெண்டு நம்பர் மேலேயும் டவுட் இருக்குங்க. டவுட்டு கண்டிப்பாக வரும். நீங்கள் வேணால் மிஸ் பண்ணாமல் வைங்க. யாருக்காச்சும் ஜீரோ கையில் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படியோ ஒரு பக்கம் வின்னிங் எடுக்கணுங்கிறத எதிர்பார்த்தோம், அதே தான் நடந்துச்சு. சரிங்களா? நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் க வந்து உங்களுக்கு karunya plus, karunya ப்ளஸில் நாளைக்கு எப்படி வருதுன்றதை பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய karunya plus இன்றைக்கி யாரோட குழுக்கள்னால் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். karunya plus ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் மட்டுமே முந்நூற்றி அறுபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜீரோ பதினஞ்சு ரிசல்ட்டு நானூற்றி பதினாலுங்கிறது நமக்கு போன வாரம் karunya ப்ளஸில் அடிக்கப்பட்டது. அது போக இன்றைக்கி ஐநூற்றி எழுபத்தி எட்டு. இது யாரோடதுங்க? ட்ரா நம்பர். சரிங்களா? இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொன்னோம், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது மேட்ச் ஆயிருந்ததா அப்படின்னு கேட்டால் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் பர்டிகுலராக நமக்கு எத்தனை நாளாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு இருபத்தி ஓரு நாளாக அஞ்சாம் நம்பர் சி போர்டில் இருந்துச்சு. சரிங்களா? சி போர்டில் தான் நமக்கு அஞ்சாம் நம்பர் இருபத்தி ஒரு நாளாக இருந்துச்சு, அது வந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியே ஜீரோ ஜீரோலாம் நமக்கு ஒரு பெரிய அளவுக்குள்ளே வந்து இல்லை. ஒன்று ஏ போர்டில் வந்து ஒரு ஆறு நாள் தான் ஆச்சு. சரிங்களா? ஆறு நாள் தான் இருந்துச்சு. அந்த ஆறு நாளுடைய ஜீரோ வந்துருந்துச்சு. அதே மாதிரி சி போ பி போர்டில் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு நாளாக தான் பெண்டிங். எட்டு இன்னையோட சேர்த்தினா ஒன்பது நாள் அவ்வளோதான் பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. இதை இருந்துச்சு, எடுத்திருந்தாங்க. ஜீரோ பதினஞ்சுக்கு நமக்கு பெனிஃபிட்டான ஒரு நம்பர், ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் இருந்துச்சு.
ரொம்ப அதிகமாக எடுத்தாங்களான்னா இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு இன்னும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் இந்த ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாலு நாளாக பெண்டிங். சரிங்களா? சி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினொன்று, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு. சரிங்களா? இதுவும் நமக்கு இப்போ ரீசெண்டாக வரல, நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பார்ப்போம் மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் நாளைக்கு இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். அடுத்தது நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு இல்லையா? ரீசெண்டாக வந்து நமக்கு நாலு நம்பர் கிடச்சிது. அது மாதிரி நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து அது மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனாலையும் கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாள், சி போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு எடுத்து இருபத்தி ஒரு நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. சரிங்களா? அது போக நமக்கு இன்னும் ஜீரோ தான் இருக்குது. சரிங்களா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள், ரெண்டு நாளாக தான் ஆச்சு. சரிங்களா? அதுவும் நமக்கு வந்துருச்சு ரீசெண்டாக. நீ வந்து ஏ போர்டில் மட்டும்தான் நமக்கு வரணும். சரிங்களா? ஆறாம் நம்பர்லாம் இப்போ ரீசெண்டாக வந்தது தான். அதுக்கு அடுத்தபடியே எட்டாம் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து எட்டாம் நம்பர் வந்து எட்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக இருக்குது. இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது அதிகமாக. பார்ப்போம். அதுக்கடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு, சி போர்டில் ஒரு பதினெட்டு. இதுவும் ஒரு போர்டு பெண்டிங் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ நமக்கு ஏ போர்டில் இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு. பி போர்டில் வந்து என்ன மூணு, சி போர்டில் ஆறு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளுங்க அஞ்சாம் நம்பருங்க. எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் நாளைக்கு ஆடுறதுக்கான சான்ஸும் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நமக்கு என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஜீரோவுக்கு அஞ்சுன்னு வரலாம் இல்லையா, பவரில் அப்படியே ஆடலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னு என்ன பண்ணாங்க, ஜீரோவுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மூணாம் நம்பர் இது எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறதையும் பாருங்கள். ஏ போர்டு வந்து அஞ்சு மூணுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே ஜீ ஜீரோங்கிறது ரொம்ப சின்ன நம்பர். அப்போ ஜீரோ ஜீரோ விட கொஞ்சம் பெரிய நம்பர் போகலாம் அஞ்சு, இல்லை அதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் போகிற மாதிரி இருந்தால் மூணு. சரிங்களா? ஏன்னா அதிகமாக ஜீரோவுக்கு செட் ஆகக்கூடிய நம்பரில் நிறைய நம்பர் இருந்தாலும் இந்த ட்ராவுக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆன இடங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே தான் டவுட். ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பரை வந்து நமக்கு பி போர்டில் வரணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு கணக்கு இருக்குது. என்ன காரணம்னா இன்றைக்கி ஒன்றுக்கு ஒன்பது தான் அதிகமாக ஆடுவாங்க, அவங்க நல்லாவே தெரியும். ஒன்றாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம நிறையா டைம் கொடுத்துருக்கோம், நிறையா டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்திருக்கு. காரணம் என்னன்னா நம்ம கணக்கும் அதே மாதிரி காமிக்குது, இருக்குதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? கணக்கில் வந்துச்சுன்னா ஒன்பதாம் நம்பர் எடுத்துங்க. சரிங்க, எனக்கு ஒன்பதாம் நம்பரே மேட்ச் ஆகலைங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னா ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் வரல அப்படின்னு நீங்கள் ஏழாம் நம்பர் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அதிகமாக இருக்கிறதுல இப்போதைக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப அதிகமாக இருக்குது. முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. பட் ஜீரோ ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஒன்றுக்கு ஏழு அதிகமான நமக்கு இந்த மாதம் ஆளுன நம்பரில் ஒன்றுக்கு ஏழு தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பரும் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா போன மாதம்லாம் ஒன்றுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இந்த மாதம் ஒன்றுக்கு ஏழுங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. அவ்வளோதான். அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதிரி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இதுக்கு முதல்ல வந்து நமக்கு என்ன வந்துச்சு, ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அப்படியே டோட்டலாக மாறி ஏழாம் போன மாதம் ஏ ஒன்பதாம் நம்பர் இருந்துச்சு, இந்த மாதம் நமக்கு நாலாம் நம்பர் வருது. அவ்வளோதான். இப்படி மாறிட்டே இருக்கும். ஒவ்வொரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க இப்படி மாறிட்டே தான் இருக்கும். சரிங்களா? பட் அந்த வகையில் நமக்கு வந்து நாளைக்கு ஏ போர்டு அஞ்சு மூணு, பி போர்டை பொறுத்து ஒன்பது ஏழுங்கிற ரெண்டு நம்பருக்குள்ள தாக்கத்தை அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் மட்டும் டவுட்டு. ஒய் ரெண்டாம் நம்பர் எதனால் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அடிச்சாங்க? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக இப்போ அஞ்சாம் நம்பர் அஞ்சுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வரும். ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? அஞ்சை விட சின்ன நம்பர் என்ன ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்க, ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன் எட்டாம் நம்பர் வரும்? அது அதிகமான பெண்டிங் நம்பரு இது வரைக்கும் நமக்கு வைக்கவே இல்லை. சி போர்டில் எட்டாம் நம்பருங்கிறது மருந்து கூட கிடையாது. அது மாதிரி வர்றதுனால கண்டிப்பாக அது நமக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதுக்கான்னு பாருங்கள், ஒரு பதினெட்டு பத்தொம்பது நாளாக வராமல் நிற்கிது. கண்டிப்பாக அந்த ஆட்டம் ஆரம்பிச்சு அதனால் அது மாதிரி வரக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரணும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்குன்ட்டு ஏழு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். மூணாம் நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏழு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதான் காமிக்கிது திரும்ப திரும்ப. அஞ்சாம் நம்பர் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதை தாண்டி வந்தால் ஒரு ஒன்பதாம் நம்பர் வந்துடும். இதுக்குள்ளேயே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.